அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த ஜனவரி மாதம் சுக்கிரன் ப்ளஸ் ராகு இணைந்து மீன ராசியில் பயணிக்கப் போகின்றார்கள். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி மூன்று நாட்கள், நான்கு மாதங்கள்னு வச்சுக்கோங்க. இந்த நான்கு மாதங்களில் சுக்கிரன் ராகு இணைவு அப்படிங்கிறது மீனத்தில் இணைகின்ற பொழுது எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் வாய்ப்புகளெல்லாம் கொடுக்கும், நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கும், நினைத்த காரியங்களெல்லாம் நினைத்தபடி நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் எந்த அளவு வளர்ச்சி பெறுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிரன் ப்ளஸ் ராகு இணைவு பெற்றிருந்தால் சில வீடுகளில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர்களுக்கு தவறான வழிப்பாதைகளில் அவர்கள் செல்லக்கூடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. ஆனால் சுப கிரகங்களுடைய வீட்டில் இந்த சுக்கிரன் ராகு இணைவு பெற்றால் ஒரு காலமும் அந்த ஜாதகர்கள் தவறான வழியில் பயணிக்காமல் நல்ல வழியில் பயணித்து நல்ல பணம் பொருள் சம்பாதிச்சு வாழ்க்கையில் ஒரு உச்சத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நாம் எடுத்துக்கிட்டு தான் ஆக வேண்டும். அந்த விதத்தில் மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவார். ஆல்ரெடி மீனத்தில் தான் ராகு பகவானும் பயணித்து கொண்டிருக்கின்றார். அப்போ ஒரு நூற்றி இருபத்தி மூன்று நாட்கள் நிச்சயமாக எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். நவ கிரகங்களில் சுக்கிரன் ஆடம்பர கிரகம். சகல சௌபாக்கியங்களை பெற்று நல்ல ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அதே மாதிரி ராகு பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டினுடைய காரகத்துவத்தை முழுமையாக வாங்கி செயல்படுவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. ஆக இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் மீன ராசியில்தான் பயணிப்பார். காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாவது வீடு நீர் ராசி, ஆன்மீக பயணங்களை பற்றி சொல்லக்கூடிய ராசி. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் மோட்சஸ்தானம், அயன சயன சுகத்தை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால சுகபோக சுகங்களை குறிக்கின்ற இடம் இந்த பன்னிரெண்டாம் இடம். ஆக இப்படிப்பட்ட இடத்தில் இந்த சுக்கிரன் ராகு இணைந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ராசிக்காரவங்களுக்கு மிகுந்த நல்ல சுபத்துவமான பலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசிக்காரங்கள் ரிஷபம் ராசி. இந்த ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய நூற்றி இருபத்தி மூன்று நாட்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்லதொரு அதிர்ஷ்டகரமான நாட்களாக இருக்கும். இந்த நான்கு மாதங்களில் எந்த துறையிலெல்லாம் ரிஷபராசி நண்பர்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையிலெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சாதிப்பீங்க. நல்லதொரு வாழ்க்கை பயணம் உங்களுக்கு தொடங்கும். புதிய புதிய வாய்ப்புகள், புதிய புதிய நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கான பொருளாதாரத்தை தேடி நீங்கள் பயணிக்கின்ற பொழுது அதில் நிச்சயமாக வெற்றி உண்டு. தடை தாமதப்பட்ட காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடந்து ஈடேறும். சமூகத்தில் ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பேரும் புகழ் செல்வாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். உயர் பதவிகளில் நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு வழியை வந்து கிடைக்கும். சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். பதினோராம் இடம் லாபஸ்தானம் அப்படிங்கிறதுனால ரிஷபராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ஆசாபாசைகள் அத்தனையும் பூர்த்தியாகும் அப்படிங்கிறதான். அப்போ பதினோராம் இடம் ஒன்றுக்கும் மேற்க மேற்பட்ட காரியங்களை சொல்லக்கூடிய இடம். அடுத்தடுத்து லாபத்துக்கு மேலே லாபம், செயல்பாட்டுக்கு மேலே செயல்பாடு, வெற்றிக்கு மேலே வெற்றி, இப்படியான ஒரு நல்ல வாய்ப்புகளெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிரன் ராகு இந்த மீனத்தில் இருக்கின்ற பொழுது பல விதத்திலையும் ரிஷபராசிக்காரவங்கள் நல்லதொரு முன்னேற்றத்தை பெறுவீங்க, நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவீங்க. பதினோராம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவான் நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தியே வைப்பார். அதனால் சுக்கிரனோடு இணைகின்ற பொழுது செல்வாக்கியம் உயரும். அதாவது கோடீஸ்வர யோகம்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். இதுதான் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஒருத்தருக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது ரிஷபராசிக்காரவங்களுக்கு முதன்மையாக கிடைக்கும். அப்போ ரிஷபராசிக்காரவங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நான்கு மாதங்கள் அப்படிங்கிறது நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைத்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள் நண்பர்களே, நிச்சயம் நல்லதே நடக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்கு இந்த சுக்கிரன் ராகு இணைவு பத்தாம் இடத்தில் இணைகின்றார்கள். இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். ஆக ஒரு சிறப்பான ஒரு நல்லதொரு ஜீவனம் கிடைச்சாதான் அவங்க வாழ்வாதாரத்துக்கு சிறப்பாக கொண்டு போக முடியும். அப்படிங்கிறதுனால இந்த பத்தாம் இடம் வலுப்பெறுகின்றது. பத்தாம் இடம் சுபத்துவம் பெறுகின்றது. பத்தாம் இடம் பொருள் சேர்க்கையை கொடுக்கின்றது. அப்போ இங்கே சுக்கிரன் பத்தில் இருக்கின்ற பொழுது, கூடவே பாம்போடு சேர்ந்து இருக்கின்ற பொழுது நிச்சயமாக என்ன நினைக்கின்றார்களோ அதன் வழியில் போக தூண்டும். ஆனாலும் கிடைக்கின்ற நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ஒரு நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, ஒரு பெரியவர்களுடைய ஆலோசனை, நல்லதொரு வாக்குவன்மை, நல்லதொரு செயல்பாடெல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்படி கிடைக்கின்ற வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அமைப்பில்தான் இந்த ராகு பகவானோடு சுக்கிரன் இணைந்து பத்தில் பயணிக்கின்ற காலம் இருக்கும். அப்போ இதுவரை தடை தாமதப்பட்ட காரியங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக தடையை தகர்த்தெறிந்து அது செயல்பாட்டுக்கு வரும். கடின உழைப்புக்கு ஒரு ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் கண்டிப்பாக மேற்கொள்வோம். அப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடமாற்றம் நிச்சயமாக போவோம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வெளியூர் வெளியூரில் போய் வேலை செய்யறதுக்கான அமைப்பை கண்டிப்பாக அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அதனால் திறமைகளின் அடிப்படையிலேயே சில பேருக்கு வேலை வாய்ப்புகள் அமையும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த மிதுனம் ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் திறமைகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுனால். அப்போ தாமதப்படுத்துவது அப்படிங்கிறது அப்படிங்கிறது சில விஷயங்களை நம்மளை வந்து ஃபெயிலியர் ஆக்கிடும். அதனால் இந்த சந்தர்ப்ப காலகட்டத்தை நாம் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்போ புதிய முயற்சிகளை நாம் அதை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால், புதிய முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். கண்டிப்பாக மிதுனம் ராசி நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக கடகம் ராசி நண்பர்கள். கடகம் ராசி நண்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இந்த சுக்கிரன் ராகு இணைவு பெறுகின்றார்கள். அப்போ இந்த காலகட்டத்தில் கடகம் ராசி நண்பர்களுக்கு சகல விதத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் பல கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பொருளாதாரம் நல்ல சிறப்பான நிலையில் இருக்கும். உங்களுக்கான தூரதேச பயணங்கள் சிறப்பாக இருக்கும். இடம் விட்டு இடம் மாறி போய் இன்னொரு இடத்துல போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறது, இடம் விட்டு இடம் போய் இன்னொரு இடத்துல செய்திகள் சேகரிப்பது அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். அப்போ கடகராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் கடக ராசியும் நீர் ராசி, இங்கே சுக்கிரன் ராகு இணைந்திருக்கின்ற ராசியும் நேர் ராசி அப்படிங்கிறனால கடல் வழி பயணங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். கடல் வழி பயணத்தால் தான் நிச்சயமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அப்போ வெளியூர் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஜாக்பாட் வாய்ப்புகள் எல்லாம் இந்த கடகராசிக்காரவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அப்போ கடகராசி நண்பர்களுக்கு இந்த நூற்றி இருபத்தி மூன்று நாட்கள் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படிங்கிறதான் நாம் எடுத்துக்கொண்டாக வேண்டும். அப்போ வண்டி வாகனங்கள் சிறப்பாக அமையும், பொருளாதாரம் சிறப்பாக அமையும், நினைத்தபடி வாழ்க்கை அமையும், நினைத்த இடத்துல திருமணம் அமையும். அதாவது விருப்பப்பட்ட காரியங்கள் விருப்பப்பட்டபடியே நடக்கக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிரன் ராகு இணைவு மிக அற்புதமான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்ததாக கன்னிராசி நண்பர்கள். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த சுக்கிரன் ஏழாம் இடத்தில் உச்சம் பெறுகின்றார். இந்த கன்னி ராசியவே ஏழாம் பார்வையாக பார்ப்பார். இங்கே என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த ஏழாம் இடத்தின் மூலியமாக ராகு இருந்த காலத்தில் மிகப்பெரிய சின்ன சின்ன சிக்கல்களை வாழ்க்கையில் கலத்திரத்தின் வழியோ நண்பர்கள் வழியிலோ ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிற ரீதியில் கூட்டுத் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகளை கொடுத்திருந்தாலும் அங்கே சுக்கிரன் இணைகின்ற பொழுது இங்கே உச்சத்துக்கு கொண்டு செல்வார். அப்போ கன்னிராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக தொழில்முறை வேலை வாய்ப்புகள் எல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். எல்லோருமே இணைந்து பயணிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சமத்துவத்தோடு இருப்பீங்க. அப்போ உங்களை வந்து யாரும் வேண்டா விருப்பா பார்க்க மாட்டாங்க. எல்லோருக்கிட்டையுமே அனுசரித்து பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். உங்களுக்கு நண்பர்கள் மூலியமாக நிச்சயம் ஆதாயம் உண்டு. அதே மாதிரி எதிர்பாலினத்தின் மூலியமாக நிச்சயம் நல்லதொரு ஆதாய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கன்னிராசிக்கும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருப்பார். அப்போ ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கின்ற பொழுது அவர் உச்சம் பெற்றிருந்தால் கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் அப்படிங்கிற நமக்கு ஏற்பட்டாலும் அங்கே ராகு சரி செய்வார். ராசி அதிபதி ஆறில் இருந்து உச்சம் பெற்றாலும் பல விதத்தில் நன்மைகள் தான் அதிகமாக நடைபெறும். அப்போ பொருளாதாரத்தை எப்படினாலும் சீர் செய்ய வைப்பார். நிச்சயமா எதிர்பாலினம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஒரு அதிகமான ஈடுபாடு அப்படிங்கிறது கொடுக்கும். கூடவே ராகு இருக்கிறதுனால அப்போ ஒரு அதிகமான ஈடுபாடை கொடுத்து ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏனென்றால் ராகு பகவான் தான் இங்கே துலாம் ராசிக்கு முதன்மையாக செயல்படுவார். அப்போ ஒருவேளை துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு ராகு புத்தியோ சுக்கிர புத்தியோ போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக எதிர்பாராத விதத்தில் ஒரு நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பண வரவு, திடீர் திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். அப்போ செல்வ நிலை உயரக்கூடிய அமைப்பில் இருக்கும் நண்பர்களே. அப்போ துலாம் ராசிக்கும் சிறப்பு தான். அடுத்ததாக விருச்சகம் ராசி. விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் ராகு இணைவார்கள். ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் இங்கே சுக்கிரன் உச்சம் பெறுவார். அப்போ விருச்சக ராசிக்கு ஏழாம் அதிபதி அஞ்சில் கண்டிப்பாக நண்பர்கள் சப்போர்ட்டு, துணைவியார் துணவனார் சப்போர்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். சகல விதத்திலையும் ஒரு மிகப்பெரிய உதவி, பொருளாதார உதவி, பண உதவி, நமக்கு என்ன ஒரு தேவை அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த தேவைகள் பூர்த்தி ஆகிறது எல்லாமே இந்த அஞ்சில் நடக்கும். அப்போ ஐந்தாம் இடம் வலுப்பெறுகின்றது. இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது மனம் என்ன நினைக்கிறதோ அந்த எண்ணம் போலேயே வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. மனசு என்ன நினைக்கிறதோ அதன்படியே நம்ம வாழ்க்கையும் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல சுக்கிரன் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு கொடுப்பார். அப்போ ஏழாம் அதிபதி அப்படிங்கிறதும் பனிரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறதும் சுக்கிரன் அவர் அஞ்சில் இருப்பார். அப்போ அஞ்சு அதிர்ஷ்டம் வலுப்பெறுகின்றது. அப்போ ஜாக்பாட் வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக முயற்சி செய்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயத்தில் வந்து நம்ம சுக்கிரன் அஞ்சில் இருக்கின்ற பொழுது காதல் விவகாரங்களிலெல்லாம் ஈடுபட வைப்பார். நிச்சயமாக அதுக்கு ராகுவும் சப்போர்ட் பண்ணுவார். மாற்று மொழி பேசக்கூடியவங்க, மாற்று இனத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். இருந்தாலும் ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போ விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் வெற்றி தான். புதிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றி தான். அப்போ எந்த தொழில் முறையில் இருந்தாலும் விருச்சிக ராசி நண்பர்கள் சக்ஸஸோடு தான் இருப்பாங்க அப்படிங்கிறது. அப்போ அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை வலுப்பெருத்தும். அந்த விதத்தில் நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை சிறப்பாக அடைவீங்க அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அடிக்கடி இந்த பொருளாதாரம் அப்படின்னு சொல்கிறோம்னா, ஒரு மனுஷனுக்கு ஒரு ஜாதகத்தில் என்ன பார்ப்போம், எது எப்படி இருந்தாலும் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கான்னு மட்டும் பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க. பொருளாதாரம் இல்லாத ஒரு ஜாதகம் எதுக்கும் யூஸ் இல்லைன்ற மாதிரி. அப்போ எல்லாம் இருக்குது, பொருளாதாரம் இல்லைன்னா அப்போ எல்லாம் இருந்து என்ன புண்ணியம்? அதை சரி செய்யக்கூடிய அமைப்பில் பணவரவு தானே திருப்தியாக இருக்கணும். அப்போ பணம் கிடைக்குமா அப்படிங்கிறது தான். அப்போ எல்லாத்தையும் சரி செய்கிறதுக்கு பணம் தான் வேணும். பணம் தான் முக்கியம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில். அதனால் அந்த பணத்தை தேடக்கூடிய அமைப்பு, வரக்கூடிய அமைப்பு இருக்குதா, அது நிச்சயமாக உண்டு இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்கள். தனுசு ராசிக்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுகின்றார். தனுசு ராசிக்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுகின்றார். அப்போ நான்காம் இடத்துல எப்பவுமே சுக்கிரன் திக்பலம் அப்படிங்கிற அமைப்பில் இருப்பார். இந்த நான்காம் இடத்தில் இருக்கிற ராகு பகவான் பிரம்மாண்டமாக எதையுமே ஒரு சின்னதாக யோசிக்காமல் பெருசாக யோசிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கொடுப்பார். ராகு எப்பவுமே பிரம்மாண்டமாக செயல்படக்கூடிய அமைப்பு. கல்வியிலும் சரி, வேலைவாய்ப்பிலும் சரி, தொழில் முறையிலும் சரி, ஒரு வண்டி வாகன அமைப்புகளிலும் சரி, ஒரு லக்ஸரியஸான வாழ்க்கையவே நம்ம வாழணும் அப்படிங்கிற அமைப்பை தான் தூண்டுவார். அப்போ அந்த சுக்கிரன் நாலில் திக்பலம் பெறுகின்ற பொழுது, இங்கே ராகுவும் இணைகின்ற பொழுது, அப் எந்த விதத்திலையும் இந்த காலகட்டத்தில் தனக்கான ஒரு பதவியை தேடி பிடிக்கணும், தனக்கான ஒரு கல்வியை தேடி பிடிக்கணும், தனக்கான ஒரு உயர்நிலையில் நம்ம இருக்கணும், செல்வ நிலையில் நம்ம சிறப்பாக இருக்கணும் இப்படிங்கிற எண்ணங்களும் செயல்கா செயல்பாடுகளுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை சுக்கிரன் செய்வார். அப்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த நூற்றி இருபத்தி மூன்று நாட்கள்? கண்டிப்பாக வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறது புதுசாக வாங்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அதாவது வீட்டுக்கு தேவையான ஒரு லக்ஸுரியஸான பொருள்கள் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா மண்மன யோகங்கள் நிச்சயமாக ஏற்படும். ஒரு சாதாரண வீட்டிலேருந்து ஒரு நல்ல மிகப்பெரிய பிரம்மாண்டமான வீட்டுக்கு மாறி போகக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஒரு பழைய வீடாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இன்னும் நல்லா புதுப்பிச்சு இன்னும் நல்லா டெக்கரேஷன் பண்ணி ஒரு இன்டீரியர் டெக்கரேட்டோடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தோன்றும். ஒரு இந்த வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கலாமா அப்படின்னெல்லாம் உங்களுக்கு மனசில் எண்ணம் வரும். இப்படியெல்லாம் வாங்கி அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க.
அப்போ தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த நூற்றி இருபத்தி மூன்று நாட்கள் அப்படிங்கிறது நல்ல யோக பலனை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. பொருளாதார வெற்றி நிச்சயமாக உண்டு. அப்போ நான்காம் இடம் வலுப்பெறுகின்றது. அப்போ சுகபோகங்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சே தீரும். லக்ஸூரியஸான வாழ்க்கை ஸ்டைல் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. நல்ல வாய்ப்புகள் வந்தால் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ வாய்ப்புகளை தவற விடுறதுக்கு நாம் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான். நிச்சயம் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல நல்ல வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு தேடி வரும், பயன்படுத்திக்கலாம் தனுசு ராசி நண்பர்களே. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசி நண்பர்களுக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் ராகு. இப்போ குடும்பம் பொருளாதாரம் எப்படி இருக்கும்? சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பில். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் இடத்தில். அப்போ தாய் தந்தையர் மூலயமாக நல்ல ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது இந்த கும்பராசி நண்பர்களுக்கு உண்டு. அதனால் வந்து கும்பராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவங்களாம் மிகப்பெரிய சாதனைகளை புரியக்கூடிய அமைப்பு நிச்சயம் உண்டு. இந்த மாதிரியான தொழில் திறமையில் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு பொருளாதாரம் அப்படிங்கிறது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ உங்கள் வாக்கு உண்மை எடுபடும். பிரம்மாண்டமாக பேசக்கூடியது, சுழிவு நெளிவோடு பேசக்கூடியது, வசீகரிக்கக்கூடிய தன்மையில் பேசுறது, இப்படி மற்றவர்களை வசீகரித்து பேசி தன்னுடைய பேச்சுக்குள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர்றது மற்றவங்களை. அப்போ இந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் கும்பராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படியும் உங்களுடைய பொருளை பேசி வித்துருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கும். அப்போது வருமானம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. அப்போ இந்த விதத்தில் பார்த்தா இந்த சுக்கிரன் ராகு இணைவு அப்படிங்கிறது இந்த எட்டு ராசிக்காரவங்களுக்கு சிறப்பான பலனை கொடுத்தாலும் அதிலும் முதன்மையான சிறப்பான பலன் ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சகம், தனுஷு, கும்பம் இந்த ஆறு ராசிக்காரவங்களுக்கு அதிகமான நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் கிடைக்கின்ற நல்ல நல்ல வாய்ப்புகளை தக்க வச்சுக்கோங்க. வரும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வேலையெல்லாம் வெளியே வந்து கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்பு தேடி வரும். அப்போது ஒரு நல்ல குடும்பம், நல்லதொரு பொருளாதாரம், நல்லதொரு உறவுகள், நல்லதொரு நண்பர்கள், வெளி வட்டாரம் எல்லாத்துலேயுமே சிறப்பாக இருக்க போகிறோம். அப்போ ஒட்டு மொத்தத்தில் இந்த ராசிக்காரவங்களுக்கு எல்லாம் இந்த சுக்கிரன் ராகு இணைவு மிகுந்த சிறப்பான பலனை கொடுக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.